ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவு வந்து ரொம்பவே முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பதிவு தானுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நகை வந்து சீட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்தி சீட்டு போட்டு வாங்குவோம், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி காயின் வாங்கி அதில் மூலமாக கூட நகை வாங்கிட்டு இருப்போம். அப்படி வாங்கக்கூடிய நகை வந்து நம்ம அணிஞ்சிட்ருக்கிறப்போ சில நாட்களில் வந்து அது உடஞ்சிரும், நம்ம அதை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். அப்படி இல்லையா சரின்னு சொல்லிட்டு டிசைன் பிடிக்காமல் இருக்குது, இல்லைன்னா எவ்வளோ தான் நம்ம பார்த்து பார்த்து வாங்கினாலும் நம்மளுக்கு கரெக்டாக செட் ஆகாமல் இருக்கும். ஸோ இது மாதிரி சில பல காரணங்களால நம்ம வந்து ஓல்டு கோல்டை வந்து கொடுத்துட்டு புது நகை வந்து வாங்குவோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி வந்து ஏமாறாமல் வாங்கலாம், சில கடையில் இப்போல்லாம் என்ன மாதிரியெல்லாம் வந்து வந்து நூதனமாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய தங்கமும் நைன் ஒன் சிக்ஸாக இருந்தாலும் கூட எப்படி வந்து பர்சன்டேஜ் கணக்கில் வந்து கழிச்சிட்டு நம்மகிட்ட இருந்து வாங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப நன்றிங்க. இனிமேல் நம்ம வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போல்லாம் நகை ரேட்டு எங்கேயோ போயிருச்சுங்க. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சீட்டு போட்டு தான் நகை வாங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா திடீர்னு இடையில ஒரு தோடு வளைஞ்சிருச்சு, இல்லை நம்மக்கிட்ட ஒரு தோடு தான் இருக்குது, வேறு மாற்று தோடு இல்லை அப்படிங்கிற பட்சத்துலலாம் பார்த்திங்கன்னா பழைய கோல்டு கொடுத்துட்டு நம்ம வாங்க மாதிரி இருக்கும். சில பக்கம் பார்த்திங்கன்னா ஓல்டு கோல்டு வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடில் வச்சுட்டு நம்ம செய்கூலி சேதாரம் இல்லாமல் கூட நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் சில கடையில் ஓல்டு கோல்டு கொடுத்து எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்சன்டேஜில் இவ்வளோ தள்ளுபடி கொடுக்குறோம் அப்படின்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதை நம்பி நம்மளும் வாங்க போகிறோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது ஓல்டு கோல்டில் என்ன பண்ணுறாங்கன்னா நைன் ஒன் சிக்ஸாகவே இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், அதாவது ஒரு குறைஞ்சது ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் குறைச்சி வாங்குறாங்க. நான் எல்லா கடையுமே சொல்ல வரலங்க, சில கடையில் அது மாதிரி பண்ணுறாங்க. இதுலேயும் சில கடையில் பார்த்தீங்கன்னா அவங்க கடையிலேயே வாங்கியிருந்தால் எந்த ஒரு பர்சன்டேஜ் இல்லாமல் அப்படியே எடுத்துக்கிறாங்க. இப்போ ரெண்டு, அதாவது எக்ஸாம்பிளுக்குன்னா ஒரு ரெண்டு கிராமுக்கு நீங்கள் தோடு கொண்டு போய் கொடுக்குறீங்க, ஒரு பொருள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு கிராம் அப்படியே எடுத்துகிட்டு அன்றைக்கி ரேட் என்னவோ அந்த மார்க்கெட் ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்குவோம், எடுத்துக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம ஒரு ரெண்டு கிராம் மறுபடியும் தோடு வாங்கினா அதுக்கு செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்துட்டு நம்ம வாங்கிட்டு வரோம். இது ஓகேங்க. அதே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடையில் வாங்காமல் வேறு கடையில் வாங்கியிருக்கோம், அது நைன் ஒன் சிக்ஸாகவே இருந்தாலும் கூட என்ன பண்ணுறாங்கன்னா இல்லை நாங்கள் வந்து வேறு கடையில் எடுத்ததுனால ஒரு பர்சன்டேஜ்லேருந்து மூணு பர்சன்டேஜுக்குள்ளே வந்து குறைக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சிலர்லாம் வந்து டஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறைக்க வராங்க. நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணலான்னா டஸ்ட் இருக்குது இல்லைங்க, நாங்கள் வந்து உருக்கிட்டு உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டு நம்ம உருக்க செஞ்சோம்னா அதில் இருக்கிற டஸ்ட்டு மேக்ஸிமம் ரொம்ப மில்லிகிராமில் தாங்க கம்மியாகும், அதிகமாகலாம் நம்மளுக்கு வந்து வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகாது. ஸோ நம்ம வந்து உருக்கி கூட கொடுத்துக்கலாம். அதுலேயும் சிலர் வந்து இல்லை உருக்குனாலும் கூட எங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் இவ்வளோ தான் நான் வந்து கம்மி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல பேசுங்க. ஏன்னா பொருள் நம்மளுதுங்க, நம்ம கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரூபாயாக சேர்த்தி நம்ம வந்து பொருள் நம்ம கோல்டு வாங்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து பொருள் நம்மளுது, நமக்கு விருப்பப்பட்ட கடையில் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம், எனக்கு வந்து இவ்வளோ பர்சன்டேஜில் இல்லை நைன் ஒன் சிக்ஸாக தானே இருக்குது, நீங்கள் வந்து எனக்கு அந்த பர்சன்டேஜில் கழிக்காமல் அப்படியே எடுத்துக்கோங்க, பியூர் கோல்டு நான் தான் உருக்கி கொடுத்துட்டேன்லாம் கூட நம்ம கேட்டு பார்க்கலாங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து வேஸ்டேஜில், அதாவது அந்த ஓல்டு கோல்டு கொடுக்குறப்போ அவங்க வந்து வே வேஸ்ட்டாக வந்து அந்த பர்சன்டேஜில் கழிக்கிறாங்க பார்த்தீங்களா. அப்படி இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டோட ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ரெண்டு கிராம் வாங்கினா கூட ஒரு பர்சன்டேஜ் எச்சா இருந்தாலும் கூட அது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ காசு வந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும் வேஸ்டேஜுக்காக. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பேசி பாருங்கள், கொஞ்சம் பர்சன்டேஜ் கம்மி பண்ணிக்க முடியுமா இருக்கக்கூடிய கடையில் நீங்கள் பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கங்க. பேசினா மட்டும் தான் நம்மளுக்கு ரேட் கம்மியாகும் அப்படிங்கிற இடத்துல நம்ம பேசி தானாங்க ஆகணும். எல்லா கடை, அதாவது பிராண்டடாக கடையில் பார்த்திங்கன்னா சில பெரிய பெரிய கடையிலலாம் வந்து பர்சன்டேஜ் குறைக்க மாட்டாங்க. இன்னும் சில கடையில் இப்போல்லாம் வந்து பெரிய கடையாக இருந்தாலுமே வந்து வந்து அங்கே இருக்கிறவங்க சூப்பர்வைசர் மேனேஜர்ஸ்ட்டெல்லாம் நம்ம பேசணும்னா கண்டிப்பாக வந்து பர்சன்டேஜ் குறைச்சி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கோல்டு ரேட்டு இப்போ அதிகமாக இருக்கிறதுனால இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விழா காலங்களில் இப்போல்லாம் வந்து ஒரு க முன்னாடியெல்லாம் ஒரு கடை ரெண்டு கடையில் தான் வந்து அந்த ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கடையில் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப எந்த கடையில் நம்மளுக்கு ஆஃபர் இருக்குது, நமக்கு எது நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்து நீங்கள் வாங்கிக்கிங்க. இதே போல் விழா காலங்களில் ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணுறப்போ நம்ம வாங்கக்கூடிய கடையில் நம்பிக்கையான கடையாக, தரமாக இருக்குமா பொருள், அதாவது ஹெச்யூடி நம்பர்ஸ் எல்லாம் இருக்கா, நைன் ஒன் சிக்ஸா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போல்லாம் மேக்ஸிமம் கடையில் பார்த்தீங்கன்னா பியூரிட்டி செக்கர் மிஷின்லாம் இருக்குது. ஸோ பியூரிட்டி செக்கிங் மிஷின் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் வாங்கக்கூடிய புது கோல்டு கூட செக் பண்ணி பார்த்துக்குங்க. வெயிட்டும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கிங்க. எதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு நான் இப்போ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க நாலு கிராம் தோடு இருந்தது, அந்த தோடை கொடுத்துட்டு அப்படியே வந்து இன்னொரு தோடு புதுசாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போனாங்க. போன இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நைன் ஒன் சிக்ஸ் தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே தான் வாங்கியிருந்தாங்க, ஒரு நல்ல கடையில் தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கவுமே பார்த்தீங்கன்னா பியூரிட்டி இருந்தாலுமே அந்த கடையில் பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் கம்மி பண்ணிட்டு தான் எடுப்பேன், ஏன்னா வேறு கடையில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. அதாவது அவங்க வாங்கின வச்சுருந்தக்கூடிய பொருள் பழைய பொருள் பார்த்தீங்கன்னா நாலு கிராம் இரநூறு மில்லிகிராமுங்க. அதே வந்து புதுசு வந்து நாலு புள்ளி முந்நூறு மில்லிகிராம் இருந்திருக்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மூணு பர்சன்டேஜ் கிட்ட கம்மி பண்ணி தான் எடுத்துப்பேன்னு சொல்லி சொன்னதுனால வேண்டான்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம வேறு ஏதாவது கடையில் நம்ம வந்து எடுத்துக்கிற யார் வந்து அதே பர்சன்டேஜ் எதுவுமே கழிக்காமல் எடுக்கிறாங்களோ அந்த கடையில் வாங்கிக்கலாம் மறுபடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால தாங்க சொல்கிறேன், இது மாதிரி எல்லாம் கூட இப்போல்லாம் நடந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் வந்து பழைய தங்கம் கொடுத்து வாங்குறப்போ கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.